புத்தர் வந்து பாத்தீங்கன்னா அவங்க வாழ்க்கையை எழுதும் போதே சொன்னாங்க, புத்தத்துவம் அடையிறது எப்படி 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 எப்படின்னு தேடிக்கிட்டே இருந்தார். சோ அவர் அவருக்கு முன்னாடி எத்தனையோ புத்தர்கள் இருந்திருக்காங்க. எல்லார் மேலேயும் அன்கண்டிஷனல் லவ், எப்பயுமே எல் எல்லா நிலையிலையும் அந்த கிராட்டிடியூட் உணர்வு, நன்றி உணர்வு, யாரையுமே வந்து குறை சொல்லக்கூடாது. இப்ப நான் வந்து அகம்பாவத்தையோ எனக்கு இவ்வளவு ஆற்றல் இருக்குன்னு நினைச்சு நீங்க அதுல சிக்கிக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா, அந்த சாக்லேட்ஸ்க்கெல்லாம் மயங்கி இருந்துட்டீங்கன்னா அடுத்த நிலைக்கு போக முடியாது. நம்ம இதுல இருந்து வெளியில வர்றது எப்படின்னு கத்துக்கணும். அதுதான் முக்கியமா ரொம்ப ஹையஸ்ட், ஆஹ் அதாவது பிஹெச்டின்னு வச்சுக்கோங்களேன். மத மாச்சல்யம். மாச்சல்யம் அப்படின்னா பொறாமை. பொறாமை எப்படி வ வராம தடுக்கிறது அப்படின்னு சொன்னா பாராட்டணும். நிறைய இதயம் திறந்து பாராட்ட ஆரம்பிச்சிடணும். ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். இன்றைய மாலை மலர் நிகழ்ச்சியில உங்க அனைவரையும் அன்போடு வரவேற்கிறோம் நண்பர்களே. இன்னைக்கான செஷன் என்னன்னு பாத்தீங்கன்னா, எழுபத்தி ரெண்டு சித்திகளை ஏதோ ஒரு சித்தி இல்ல நிறைய சித்திகள் நிறைய பேருக்கு கை கூடும். ஓகேங்களா? இது ஆறாவது நிலை. ஏழாவது நிலை தான் புத்த நிலை. புத்தர் அப்படின்றது வந்து ஒரு மனிதர் கிடையாது, என்லைட்டன்மெண்ட் நிலை தான் புத்த நிலை அப்படின்னு பத்ரிஜி சொல்லுவாங்க. புத்தர் வந்து பாத்தீங்கன்னா அவங்க வாழ்க்கையை எழுதும் போதே சொன்னாங்க, புத்தத்துவம் அடையிறது எப்படி அப்படி இப்படி எப்படி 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 எப்படின்னு தேடிக்கிட்டே இருந்தார். சோ அவர் அவருக்கு முன்னாடி எத்தனையோ புத்தர்கள் இருந்திருக்காங்க. அந்த அந்த மாதிரி அந்த புத்தத்துவம் அடையணும் நம்ம. எல்லார் மேலேயும் அன்கண்டிஷனல் லவ், எப்பயுமே எல் எல்லா நிலையிலையும் அந்த கிராட்டிடியூட் உணர்வு, நன்றி உணர்வு, யாரையுமே வந்து குறை சொல்லக்கூடாது. பரமசிவன் மாதிரி அரக்கர்களா இருந்தாலும் வரம் தருவாரு. நீ என்ன செய்றியோ அதுக்கான பலன் உனக்கு வந்து சேருமே தவிர அங்க அவர் கொடுக்கறது ஒண்ணும் கிடையாது. ஸோ அவ அந்த மாதிரி நிலையில நம்ம இருக்கணும். யாரோட வாழ்க்கையிலையும் மூக்க நுழைக்க கூடாது, யாரையும் விமர்சிக்க கூடாது. இதெல்லாம் நம்ம இத்தனை ஜென்மமா கத்துக்கிட்டு வந்து இந்த நிலை வரும்பொழுது எல்லாத்துலயுமே பூர்ணத்துவம் அடைஞ்சிருப்போம். அதாவது என்லைட்டன்மெண்ட் வரும்பொழுது அந்த கருணை ஒண்ணு சேக்கத்துவத்துல இருப்போம், அன்கண்டிஷனல் லவ் இருக்கும். இதெல்லாம் வந்து புத்தத்துவத்தோட நிலை. அந்த புத்தத்துவம் நிலையை அடைஞ்சு அதுக்கப்புறமா பூர்ணாத்மா நிலை. அடுத்தது வந்து பூர்ணாத்மா ஸ்திதி. அந்த ஸ்திதியில என்ன ஆகும்னா நம்ம பக்தனாவும் இருக்க முடியும், நம்மளால உபாசகர்களாவும் இருக்க முடியும். எல்லாத்துலயுமே வந்து hundred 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 marks. ஏழு நிலைகளும் சேர்ந்து ஒண்ணு சேர இருக்கிறது தான் பூர்ணாத்மா நிலை. ஸோ சிவன் பாத்தீங்கன்னா பூர்ணாத்மா நிலையில இருக்கிற சிவன் ஆஹ் ராமருக்கு பக்தனா அவரே வந்தார். அவர் தவம் பண்ணி பூர்ணாத்மா நிலையை அடைஞ்சு அதை விட ஹையர் ஸ்டேஜ்ல இருந்துட்டு இருக்காரு இல்லையா? ஆனாலும் அவரால பக்தனாவும் வர முடியும், உபாசகனாவும் வர முடியும், வேதாந்தமும் சொல்ல முடியும். எல்லாத்துலயுமே சிறந்து எவ்வளோ இருக்கணுமோ, எங்க எவ்வளோ இருக்கணுமோ அந்த நிலையில எல்லாத்தையும் சேர்த்து ஒரு பூர்ணத்துவம், கம்ப்ளீட்னஸ் வரும்பொழுது நம்ம பூர்ணாத்மா நிலை. அதுதான் நம்மளோட டார்கெட் நண்பர்களே. நான் வந்து அகம்பாவத்தையோ எனக்கு இவ்வளோ ஆற்றல் இருக்குன்னு நினைச்சு நீங்க அதுல சிக்கிக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா, அந்த சாக்லேட்ஸ்க்கெல்லாம் மயங்கி இருந்துட்டீங்கன்னா அடுத்த நிலைக்கு போக முடியாது. நம்மளோட டார்கெட் என்ன? பூர்ணத்துவம் நிலை. உனக்கு இந்த சித்தியை தரேன், அந்த சித்தியை தரேன், இது இத்தனை நாள் தியானம் பண்ணு யாராவது சொன்னாங்கன்னா தயவு செய்து நம்பாதீங்க. சில பேர் என்னன்னா அவங்க ஆஸ்ட்ரல் டிராவல் பண்றதை பார்த்துட்டு அப்படியே இருந்து அப்படியே அதுக்கப்புறம் அவங்களுக்கு அது நடக்காதா, நான் சரியா தியானம் பண்றேனா இல்லையா, நான் எதுக்காக தியானம் பண்ணும், எந்த அனுபவமுமே வரலையே, நான் அதை பார்க்க முடியலையே, செய்ய முடியல, அதெல்லாம் முடிஞ்சிடுச்சு. நம்மளோட குணங்கள். அப்ப என்ன பண்ணணும்? எனக்கு அனுபவங்களும் வரல மேடம், அதுக்கப்புறம் எந்த ஆஸ்ட்ரல் டிராவலும் பண்ணல, சித்திகளும் இல்லை அப்படின்னா எல்லாத்தையும் முடிச்சிட்டோம் நம்ம. அப்ப என்ன செய்யணும் அப்படின்னா நம்மள செல்ஃப் இன்ட்ரோஸ்பெக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, சுய பகுத்தாய்வு. அப்போ நம்ம அதை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். ஒவ்வொரு நிலையிலும் நம்மள நம்ம வந்து கண்காணிச்சுக்கிட்டே இருக்கணும். நம்மளோட குணங்களை பார்த்து நம்ம மாத்திக்கிட்டே இருக்கணும். அப்போ அங்க என்ன இருக்குன்னா இந்த அரிஷட் வர்க்கங்கள் இந்த எட்டு நிலையில தாண்டினதுக்கு அப்புறம் கூட அரிஷட் வர்க்கங்கள் வந்து மறுபடியும் முதல்ல இருந்து இங்க ஸ்டார்ட் பண்ண வேண்டியது இருக்கலாம். இதுல இருந்து வெளியில வர்றது எப்படின்னு கத்துக்கணும். அதுதான் முக்கியமா ரொம்ப ஹையஸ்ட், ஆஹ் அதாவது பிஹெச்டின்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஆறு குணங்களையும் நம்ம கண்ட்ரோலுக்கு கொண்டு வர்றது. நீங்க எங்க போனாலும் எத்தனை நீங்க வந்து இப்ப third dimension, fourth, fifth, sixth, seventh போனா கூட மறுபடியும் இதுல ஏதாவது ஒண்ணு எட்டி பார்த்துச்சுன்னா திருப்பி பூமிக்கு வந்து அந்த பாடங்களை கத்துக்கிட்டு தான் போகணும். ஸோ அந்த நிலையில யாராவது அங்க வந்து இந்த ஆறு குணங்கள் ஏதாவது ஒரு குணம் வெளிப்பட்டுச்சுன்னா அங்க இருக்கிற தகுதியை நம்ம இழந்துருவோம். ஸோ நான் இந்த வேர்ல்டுக்கு போகணும் அந்த வேர்ல்டுக்கு போகணும் அப்படின்னு நினைக்காம நம்ம இருக்கிற இடத்துல ரொம்ப உன்னதமா வாழ்றது எப்படி, இன்னும் சிறப்பா வாழ்றது எப்படி, இருக்கிற இடத்த சொர்க்கமாக்கிக்கிறது எப்படி அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அதுக்கு வந்து இந்த ஆறு குணங்கள் இல்லாம இருக்கணும். இது வந்து ஆறு குணங்கள்ல வந்து ஒவ்வொரு குணத்தை எப்படி வந்து வெளியில வர்றது அப்படின்ற சின்ன டிப்ஸ் மட்டும் சொல்லிட்டுனா, மிதிமிஞ்சிய ஆசை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஆசை வந்து நிறைவேறாத போது அதோட எதிர்பார்ப்பு அப்படின்ற விஷயத்த அங்க இருந்து உடைச்சு விட்டுரும். ஸோ எனக்கு வந்து ஆஹ் ஆசை இருக்கு, ஆனா அதுல என்ன நடந்தாலும் பரவாயில்ல. ஒரு ஆசை இருந்தாதான் ஒரு அடுத்தது வந்து செயல்படுத்த முடியும் இல்லையா, ஒரு செயலை செய்ய முடியும். அங்க வந்து ஆசைக்கு என்ன பண்ணணும், எதிர்பார்ப்பை எடுத்துடணும். கிடைக்குது கிடைக்கல அப்படின்னாலும் விட்டுறணும். அப்புறம் எப்படி மேடம் அப்படி இருக்கிறது அப்படின்னு கேட்டா, நமக்கு வந்து ஃபாக்ஸ் கதை தெரியும் இல்லையா, நரி கதை.
அது வந்து திராட்சை பழத்தை எட்டி எட்டி பார்க்கும், ஆஹ் கிடைக்கல அப்படின்னா சிச்சி இந்த பழம் புளிக்கும்னு சொல்லிட்டு போயிடும்ல. அதை தான் நம்ம ஃபாலோ பண்ணணும், முயற்சி பண்ணணும். நம்மளோட ஆற்றல் எவ்வளோ நமக்கு வந்து ஆஹ் சக்தி இருக்கோ நம்மளோட மேக்சிமம் ஃபுல் கான்சன்ட்ரேஷன் போட்டு நம்ம முயற்சி பண்ணணும். அது என்ன பலன் வந்தாலும் எதையுமே எதிர்பார்க்காம ஏத்துக்க ஆரம்பிச்சுட்டா அந்த ஆசை அங்க தப்பில்லாம போயிடும். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா குரோதம். குரோதம் வேற, கோபம் வேற. கோபம் அப்படின்னு சொன்னா அது வந்து நார்மலா குழந்தைக்கு பத்து தடவை சொல்லிக்கிட்டே இருக்கும், அப்புறம் கோபம் வரும். கோபம் எப்போ குரோதமா மாறுது அப்படின்னு சொன்னா அவங்க மேல கோபம் காட்ட முடியாது. உங்க பாஸ் இருக்காரு, அவர் மேல கோபத்தை காட்ட முடியாது. அந்த கோபத்தை இன்னொருத்தர் மேல காட்டுறதுதான் குரோதமா மாறிடுது. அதை போய் குழந்தைங்க கிட்ட காட்டுறது அது குரோதம். அந்த குரோதம் தான் இருக்கக்கூடாது. அப்ப என்ன பண்ணணும்? மன்னிச்சிடணும். யாரை மன்னிக்கணும்? உங்களை ஹர்ட் பண்ணவங்களை மன்னிச்சிடணும். உங்களை கச கோவமா திட்டினாங்களோ, உங்க பாஸ் திட்டினாலும் சரி, இல்ல உங்க மாமியார் திட்டினாலும் சரி, அவங்கள மன்னிச்சிடுங்க. இப்போ மன்னிக்கிறதுனால நம்ம சந்தோஷமா இருப்போம். அதுக்கு வந்து அந்த குரோதத்துல இருந்து வெளியில வர்றதுக்கும் மன்னிக்கிறது தான் ஒரே வழி. அடுத்தது லோபம்னா பேராசை. நமக்கு எனக்கு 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 எனக்குன்னு எடுத்து வச்சுக்கிறது. நீங்க வந்து மேலுலகத்துக்கு வந்து போனா கூட அமிர்தம் கொடுத்தா நாளைக்குன்னு பதுக்கி ஃப்ரிட்ஜ்ல வச்சு, அந்த மாதிரி பேராசை பேராசை இருக்கிறத எப்படி போக்கணும்னா இருக்கிறது எல்லாத்தையும் கொடுக்க ஆரம்பிச்சு எல்லாத்தையும் கொடுக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா இந்த பேராசையில இருந்து தப்பிச்சுக்கலாம். நாளைக்கு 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 அடுத்த ஜென்ரேஷனுக்கு அடுத்த ஜென்ரேஷன் அடுத்த ஜென்ரேஷன் சேர்த்து வைக்காம இருக்கிறத கொடுக்க ஆரம்பிச்சீங்கன்னா உங்களுக்கு இன்னொன்னு கிடைக்கும், இன்னும் சிறப்பானது உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் மோகம். மோகம் எதனால வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா திருப்தி இல்லாததுனால, மன நிறைவில் எவ்வளவு இருக்கோ அதுல மன நிறைவோட திருப்தியோட வாழுங்கள். நம்ம வந்து ஸ்பிரிச்சுவல் எக்ஸாம்ஸ்லயும் பார்த்தோம் இல்லையா, பணத்தை அதிகமா கொடுப்பாங்க, இல்லை இல்லாம செய்வாங்க. இல்லாம செய்யும் பொழுது எப்படி இருக்கணும், என்ன இருந்தாலும் திருப்தியோட இருக்கணும் தான் அது வந்து பாஸ் ஆகுற டிப். அடுத்தது வந்து மதம். மதம்னா ஈகோ, அகம்பாவம், ஸ்பிரிச்சுவல் ஈகோ எப்படி கடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம் இல்லையா. நம்மளோட முற்காலத்துல நம்ம இப்படிதான் இருந்தோம், நான் வந்து பெரிய கிரீடத்தோட உட்கார்ந்துட்டு இருக்கேன் அப்படின்னு நினைச்சேன்னா நானும் இந்த மாதிரி ஒரு காலத்துல பிச்சை எடுத்துட்டு இருந்தேன். பிச்சை எடுக்கிறது ராஜாவா இருந்து சக்கரவர்த்தியா எல்லாவாவும் நம்ம இருந்திருப்போம் இந்த உலகத்துல. போடாத வேஷம்னு ஒண்ணும் கிடையாது இந்த உலகம். இருந்ததுன்னா அதுக்கு ஜென்மாக்கள் நமக்கு இன்னும் இருக்கு ஃபியூச்சர்ல அப்படின்னு அர்த்தம். அப்போ நம்மளுடைய கடந்த காலத்து மேல விழிப்புணர்வு அதுதான் அகம்பாவத்தை குறைக்கும். ஒரு திருடனை பார்த்தா கூட நம்ம கூட எப்பயோ ஒரு காலத்துல திருடி இருக்கலாம், இல்ல திருடுறது தப்புன்றத பாடத்தை ஏதோ ஒரு வழியில நம்ம கத்துக்கிட்டு இருப்போம், இல்ல நம்மளும் திருடி இருப்போம். சோ அதனால யாரையுமே அப்போ நம்ம வந்து அகம்பாவத்தை பெருக்கிக்க கூடாதுன்னா நம்ம கடந்த காலத்து மேல விழிப்புணர்வு இருக்கணும். மத மாச்சல்யம். மாச்சல்யம் அப்படின்னா பொறாமை.
பொறாமை எப்படி வ வராம தடுக்கிறது அப்படின்னு சொன்னா பாராட்டணும். நிறைய இதயம் திறந்து பாராட்ட ஆரம்பிச்சிடணும். இல்லைன்னா நம்ம பொறாமையில பொங்கி பொசுங்கிடுவோம். பாராட்டணும், வெளிப்படையா ஃபுல்லா பாராட்டுனீங்கன்னா, ஆஹா எவ்வளவு நல்ல அனுபவம்ப்பா உங்களோடது, இந்த மாதிரி அனுபவம் நான் கேட்டதே இல்லை, ரொம்ப சூப்பர், நீங்க அதுவும் சொன்ன விதம் இருக்கே, ரொம்ப ஒண்டர்ஃபுல்லா எக்ஸ்பிளைன் பண்ணீங்க, ரொம்ப ரொம்ப thank you, இதை கேட்கறதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு மனம் திறந்து பாராட்டுங்க. இந்த மாதிரி ஒரு அனுபவம் எனக்கும் கிடைக்கணும்னு ஆசையா இருக்கு நீங்க சொல்லும் பொழுது. அப்புறம் பேராசை, அதாவது பொறாமைய ஆசையா மாத்திக்கோங்க. எனக்கு கிடைக்கல அவங்களுக்கு கிடைச்சிச்சு அப்படின்றதுன்னு பொறாம. சோ இந்த ஆறு அரிஷட் வர்க்கங்களையும் எப்படி போக்கணும், எப்படி அதுல இருந்து வெளியில வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த டிப்ஸ் மூலமா தெரிஞ்சுக்கிட்டோம். இது எப்பயுமே எந்த உலகத்துக்கு போனாலும் நம்ம இங்க நிறைவா இந்த பாடத்தை கத்துக்கிட்டோம்னா எந்த உலகத்துக்கு போனாலும் நம்ம நிலையா இருப்போம், இதை மறக்க மாட்டோம். ஏன் வந்து எல்லாரும் பூமிக்கு வர்றாங்க அப்படின்னு சொன்னா, நம்ம வந்து ஆஹ் மலையிலயோ இல்லை எங்கேயோ வந்து காட்டுலயோ போய் தவம் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப நீண்ட நாள் ஆகும், இன்னும் அதிகமான ஜென்மாக்கள் ஆகும். அதுவே மிடில் பாத்துல இருக்கும்போது ரொம்ப ஃபாஸ்டா இருக்கும், ரொம்ப வேகமா நம்மளோட அந்த என்லைட்டன்மெண்ட் பாத் வந்து ரொம்ப வேகமா நடக்கும். ஸோ ஒரு ஒரு துறவி இருந்தாரு. அவர் வந்து ஒரு மலை மேல உச்சியில போய் உட்காந்து தவம் பண்ணிக்கிட்டே இருந்தாரு. அவர் வந்து இந்த ஆறு குணங்களையும் நான் போக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தவம் பண்ணிக்கிட்டே இருந்தார். நீண்ட காலம் தவம் பண்ணார் அவரு. பண்ணதுக்கு அப்புறம் அவருக்குள்ள வந்து அப்பா எதுவுமே இல்லாத மாதிரி இருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு, நிறைவா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கும்பொழுது அந்த கீழே இருக்க கிராமவாசிகள் எல்லாம் ஒரு திருவிழா கொண்டாடுறாங்க. அதுக்கு இந்த நம்ம யோகியை போய் கூப்பிடலாம்னு சொல்லிட்டு போய் கூப்பிடுறாங்க. அங்க இருக்கிற ஆஹ் அந்த கோயில் தர்மகர்த்தாக்கள் எல்லாமே வந்து கூப்பிட்ட உடனே, சரி நானும் ரொம்ப வருடங்களாச்சு வந்து மக்கள் எல்லாம் பார்த்து வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாரு. அவங்களுக்கு வந்து மாலை மரியாதை எல்லாம் போட்டு ரொம்ப அற்புதமா அந்த குடமுழுக்கு செய்யறதுக்கு அந்த இதெல்லாம் செய்வாங்க இல்லையா, அதெல்லாம் செஞ்சு நல்லா மரியாதை கொடுத்து எல்லாமே பண்ணும்போது சந்தோஷமா இவரும் இருந்துட்டு இருந்தாரும், வாழ்த்திட்டு நல்லா இருந்துட்டு இருந்தாரு. இவருக்கு என்னன்னா, சரி நான் போய் திருவிழாவை பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கிறவங்க கிட்ட எல்லாம் சொல்லிட்டு கிளம்பி போக ஆரம்பிச்சிடுறாரு. அந்த திருவிழாவுல ஒரு தள்ளு முள்ளு நடக்குது. ஒருத்தர் வந்து இவர் காலை மிதிச்ச உடனே பயங்கரமா கோவம் வந்துடுது. அந்த கோவத்துல முகம் உடல் எல்லாம் சிவந்து போய் கோவத்துல திட்ட ஆரம்பிச்சிடுறாரு. நான் யாருன்னு தெரியுமா, நான் எவ்வளவு பெரிய முனி தெரியுமா, நான் எல்லா குணங்களையும் தாண்டி எல்லாத்தையும் துறவரம் மூண்ட துறவி நான், என்னையே நீங்க எவ்வளவு மதிக்கிறீங்களா, அவமானப்படுத்துறீங்களா அப்படி இப்படின்னு கத்தின உடனே அங்க இருக்கிறவர் திரும்பி பார்த்தா, ஐயா மன்னிச்சிருங்க, நீங்க இங்க இருக்கிறது தெரியாது, ஏதோ கூட்டத்துல தள்ளு முள்ளுன்னு உங்களை மேல விழுந்துட்டு என்னை மன்னிச்சிருங்க ஐயா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே அவரோட நிலையை பார்த்து அவருக்கே ரொம்ப கஷ்டமா போய் அழுக ஆரம்பிச்சிடுறாரு. அதுக்குள்ள எல்லாரும் வந்துடுறாங்க. என்ன எனக்கு தெரியாம நடந்துருச்சுப்பா, எங்களை மன் ஐயா எங்களை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள கெஞ்சி, இல்ல உங்க மேல எந்த தப்பும் கிடையாது, நான் என்னோட நிலையை பார்த்து நான் நான் இதை பண்ணி நின்னுட்டேன், இத்தனை வருடங்களா நான் வந்து தவம் பண்ணி எதெல்லாம் நான் வெளியே எடுத்துட்டேன், எனக்குள்ள அது இல்லைன்னு நினைச்சனோ அதை வந்து உள்ளேயே இருந்திருக்கு. நம்ம வந்து அதை ப பரிசோதித்து பார்த்தாதானே தெரியும். அப்பதானே நமக்கு தெரியும் அது இருக்கா இல்லையான்னு. ஸோ நான் வந்து எங்கேயும் போக போறது கிடையாது. இங்கேயே இருந்து நான் என்னுடைய ஆன்மீக தேர்வுகளை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்களா. அதாவது இந்த ஆறு குணங்களும் நம்ம மீறிட்டோம்னு நினைக்கும் பொழுது நம்மளோட உள்முகமா நமக்கு மறைஞ்சிருக்க நமக்கு அந்த வந்து என்ன சொல்லுவாங்க, அந்த நமக்கான ஒரு ரொம்ப வந்து வீக்கான பாயிண்ட் இருக்கும். அதை புடிச்சு நம்ம யூனிவர்ஸ் நம்மள வந்து அது தள்ள பார்க்கும். ஆனாலும் நம்ம உறுதியா இருக்கிறோமா? டெஸ்ட்ல நிறைய நேரம் ஃபெயில் ஆகும், பரவாயில்ல. ஆனா என்ன இருக்கு, மறுபடியும் மறுபடியும் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஸோ இந்த ஆறு குணங்கள்ல நமக்கு அதற்கு அடிமை ஆகாம நமக்குள்ள அதை அடக்கி வச்சுக்கிறது தான் வந்து இருக்கிறதுலே பெரிய பாடம் நண்பர்களே. ஸோ இதை வந்து நம்ம எந்த எங்க நம்ம போனாலுமே ஞாபகம் வச்சுக்கணும். அந்த அளவுக்கு நம்ம இந்த பாடத்தை இங்கேயே இங்கேயே கத்துக்கலாம். எவ்வளோ தெரியாத விஷயங்கள், இதெல்லாம் திரைக்கு மறைவுல நடக்கிற விஷயங்கள் எல்லாம் பட்ட வர்த்தனமா நமக்காக தெரிய வந்திருக்கு. எவ்வளவோ மாஸ்டர்ஸ் யூடியூப்ல P M C எல்லா சேனல்லையும் பாருங்க, அவ்வளோ ஞானம் கொட்டி கிடக்குது. எல்லாருமே அந்த புத்தகங்கள், பத்ரிஜியோட புத்தகங்களை பார்த்து வாசிச்சு வீடியோ போட ஆரம்பிச்சுட்டாங்க. நம்ம அதை கேட்டாவே போதும். நீங்க நிறைய படிக்கலாம், கேட்கலாம், நிறைய நம்ம நான் ஞானத்தை கத்துக்கணும். இந்த ஏழு நாட்கள்ல உங்களோட அந்த ஆத்ம பயணத்துல திரைமறைவுல இருக்கிறது எல்லாமே நம்ம நிறைய குருமார்கள் வழியா வெளியே வந்திருக்கு. அது நம்ம அதிர்ஷ்டம். இந்த காலத்துல நம்ம பிறந்தது நம்மளோட அதிர்ஷ்டம். Thank you friends, thank you so much.